வணக்கம் மாமா. என்ன வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
அது இருக்கட்டும் மாப்ள, எல்லாருக்கும் பத்திரிகை கொடுத்து அழைக்கிற மாதிரி உனக்கும் பத்திரிகை கொடுத்து அழைக்கணும்னு தம்பி ஆசைப்பட்டது. அப்புறம் மாப்ள, உன் பொண்ணு சிவகாமி ஏதோ சிறுபிள்ளைத்தனமா பேசியிருக்கோம், அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க கல்யாணத்துக்கு வராம இருந்துடாதீங்க.
அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து அந்த இடத்துல கல்யாண பொண்ணா நிக்க மாட்டேன்னு இந்து சொன்னால, அதே மாதிரி நீங்க வரலன்னா அந்த இடத்துல மாப்பிள்ளையா நான் நிக்க மாட்டேன்.
கண்டிப்பா இந்த கல்யாணத்துல நாங்க கலந்துக்குவோம். எங்க பொண்ணு கல்யாணம், நாங்க இல்லாம இது நடக்காது. போதுமா?
ஓம் துருவந்தே ராஜா வருணோ துருவம் தேஜோ பிரகஸ்பதிகே துருவந்த இந்திரசாங்கிராயத்ரயாம் துருவாம். ஓம் சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத சர்வ விக்னோபசாந்தயே. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா விக்னதேவாய தீமகி.
இது நல்லா இருக்கு இல்லடி? ஆமாடி, ரொம்ப நல்லா இருக்கு.
என்னம்மா விளையாண்டீங்க? அம்மா இல்லையா?
இல்லைங்க, வரல.
சரி, அப்படி உட்காருங்க.
இந்த மாதிரி வேலை கொடுத்தா நல்லா செய்வீங்களே.
டேய் போடா, போய் ஆம்பளை கவனி போடா.
நீங்க போய் ஆம்பளைய பாருங்க, நான் அந்த பிள்ளையில பாருங்க.
ஓம் விநாயகாய நம, விக்னராஜாய நம, துர்பகணாய நம. முகூர்த்தத்துக்கு நாயாருது பொண்ணு அழைச்சிட்டு வாங்க.
ஏக்கா
போய் பாப்பால கூட்டிட்டு வா.
போடா, இந்த வீட்டுல வேலை கிடப்ப.
எது எது?
போடா, போய் வேலை பாரு, போடா.
வர்றேன்.
நீ உட்காருங்கம்மா.
கொஞ்சம் சிரிடி, கல்யாண பொண்ணு உம்முன்னு இருந்தா பாக்குறவங்க வேற மாதிரி நினைச்சுக்க போறாங்க. ஏய், அவளுக்கு வேற எந்த மூட அவுட்டும் இல்லடி. எவ்வளவுதான் பழகுன மாப்பிள்ளையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நைட்ல எப்படி நடந்து பாருங்கிற பயம் தான்.
அங்க பொண்ண கணா பொண்ண கணா ஐயர் ரெக்க இல்லாம பறக்கிறான். இங்க உங்களை சிரிப்பா சிங்காரத்தை போதும் போங்க. சின்னம்மா சீக்கிரம் வாங்க.
செல்ல பண்ண அம்மா இங்க வர சொல்லுங்க.
அம்மா அம்மா ஐயர் அவசரப்படுறாருன்னு உங்களை கூட்டி வர சொன்னாங்க.
அம்மா இங்க வராம நான் அங்க வரமாட்டேன்.
அம்மா நான் என்ன சொல்றேன்னா,
சொன்னது மட்டும் செய்யுங்க, போங்க. இல்லைன்னா நான் அங்க வரமாட்டேன்.
என்ன ஒண்ணும் புரியல. அக்கா கூப்பிட்டே வர மாட்டேங்குதுக்கா.
ஏன் வர மாட்டேங்கிறா? லம்போதராய நம. ஓம் நித்யப்பிரதா.
ஏங்கண்ணு அங்க ஐயர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நீ பாட்டுக்கு உம்முன்னு உட்காந்துட்டு இருந்தீன்னா என்ன அர்த்தம்?
அம்மா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
உன் புருஷன் அந்த அம்மா கூட இந்த கல்யாணத்துக்கு வந்தா நான் அந்த கல்யாணம் பண்ண உட்கார மாட்டேன்னு சொன்னேனா இல்லையா?
ஆமா சொன்ன. அதுக்கு என்ன இப்போ? அதுக்காக வந்தவங்கள வெளியில போன்னு சொல்ல முடியுமா? வேண்டாதவங்களா இருந்தாலும் வாங்கன்னு சொல்றதா நம்ம சம்பிரதாயம். அது மட்டும் இல்ல கண்ணு, கட்டுன புருஷனை படுக்கையில பகிர்ந்துகிட்டு இத்தனை வருஷமா அக்கான்ற மரியாதை வச்சிருந்த அவங்கள வெளியில போக சொல்லி நாலு பேருக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்த சொல்றியாக்கோ?
அவங்கள அவமானப்படுத்த சொல்லல, அவங்க அங்க இருந்தா அந்த அவமானத்தை என்னால தாங்கிக்க முடியாதுன்னு தான் சொல்றேன்.
சரி, அவங்க கிடக்குறாங்க கொடுக்கன்னு, நீ வாங்கன்னு உன்ற கால்ல வந்து விழுந்து கும்பிடுற.
நீ என்ன சொன்னாலும் சரி, என் முடிவாதான், நான் வரமாட்டேன்.
ஸ்ரீ மத்வதேவதா ஸ்ரீ மகாகணபதிம் பரிமள புஷ்பான் சமர்ப்பயாமி.
மாமா ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வாங்களேன்.
ஓம் சர்வக்னி தேவோப்யோ நம.
பாத்தீங்களா மாமாவை எப்படி உட்காந்துருக்கிறான்னு? ஊர் சனமையா கூடி இருக்கிற நேரத்துல வரமாட்டேன்னு அடம்பிடிக்கிறா. மாமா நீங்களாவது ஏதாவது சொல்லி கொஞ்சம் கூப்பிடுங்க.
இந்து, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, ஆமா போலாம். இது பாரு, என் மேல உனக்கு என்ன கோவமா இருந்தாலும் சொல்லு, கல்யாணத்துக்கு அப்புறம் சரி பண்ணிக்கிறேன். இப்ப வாமா போலாம். இப்ப நீ அங்க வரலன்னா அசிங்கம் நம்மளுக்கு மட்டும் இல்லம்மா, வந்தவங்களே அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும்.
அவமானங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் உங்களுக்கும் தெரியுமாப்பா?
ஓம் அக்னியே ஸ்வஹா.
இது பாரும்மா, உங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் வேணா நான் இது வரைக்கும் ஒரு பொறுப்பான புருஷனா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பொறுப்பான அப்பனா தான் நடந்திருக்கேன். அதுக்காக மதிப்பு கொடுத்து வந்துரு.
நீங்க என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன்.
அப்போ உன் கழுத்துல தாலி ஏறத நானும் அவளும் பார்க்க கூடாதுங்கிற.
நான் உங்களை சொல்லல.
ஓஹோ, அப்போ அவ இல்லாம இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்றியா? மத்தவங்களை விட அவதாமா இந்த கல்யாணத்துல முக்கியமா கலந்துக்கணும். ஏன்னா அவளும் உனக்கு ஒரு அம்மா தானே. அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் கழுத்துல தாலி கட்டினா பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதுக்கு நீ எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, அவளை வெளியே போய் சொல்லி கேவலப்படுத்திடாத.
பிரம்மணே ஸ்வஹா. பிரம்மந்தமேம. முகூர்த்தத்துக்கு நாளையாருது, சீக்கிரமா பொண்ணாழிச்சுட்டோங்க. உபனிஷதே ஸ்வஹா. உபந்தமேம ததேவ ஸ்யோ பவதி ததோர்ண பிரியாம்போ பமதி. ஓம்
என்னை இதுக்கு மேலே வற்புறுத்துனீங்கன்னா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டான்னு போயிடுவேன்.
போறதுன்னா போ. உன்னை யாரு இங்க இப்ப கவுரு ஓடு கட்டி வச்சிருக்காங்கன்னு கேக்குற? புள்ளை பாரு, லட்சத்தை பாரு. நீங்க இடத்துக்கு மாமா இந்த நாய்கிட்ட எல்லாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் இவளுக்கு நாம கொடுக்குற செல்லம். அதான் பெரிய மனுஷன் நின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, நீ எனக்கு வச்சு நின்னுட்டு இருக்கிற. ஏன் நாலு எழுத்து படிச்சு போட்டேன்ற லொல்லா. இத பாரு, நீ என்ன படிச்சாலும் சரி பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும். அதெல்லாம் இல்லாட்டி நீ எல்லாம் என்ன ஒரு புள்ள?
நீங்க என்ன சொன்னாலும் நான் அங்க வரமாட்டேன்.
வரமாட்டியா? என்ன மாமாவை பிலுக்கிட்டு போறா? இருடி வர நொங்கி நூல் எடுத்து போடுவானாமா. என்னடி கேட்ட? அவ யாருன்னு தானே கேட்ட? அவ எனக்கு தாண்டி சக்காலத்தி. நாங்க ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணி தாண்டி எங்க மாமனை கட்டிக்கிட்டோம். பிரச்சனை பண்ண வேண்டிய நாங்களே ஒத்துமையா குடும்பம் நடத்துறப்போ உனக்கு மட்டும் என்னடி புதுசா பிரச்சனை?
நிறுத்துமா, அது உன்னோட பிரச்சனை மட்டும் இல்ல, என்னோடதும் சேர்ந்திருக்கு. ஒரு பொண்ணுக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா தான் இருக்க முடியும். நீ சொன்ன மாதிரி ரெண்டு அம்மாவை என்னால ஏத்துக்க முடியாது. உனக்கு அம்மா ஒண்ணு அப்பா ரெண்டுன்னு இருந்தா நீ ஏத்துக்குவியாமா?
என்னடி சொன்ன?
இப்ப வலிக்குதுல்ல, அந்த அவஸ்தைதாம்மா. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் பட்டுட்டு இருக்கேன்.
இந்து, நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. வழக்கமா சின்ன பிள்ளைங்க தப்பு பண்ணுவாங்க, பெரியவங்க அதை கண்டிப்பாங்க. ஆனா இப்போ பெரியவங்க நாங்க தப்பு பண்ணிட்டு நிக்கிறோம். அது தப்புங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க? இன்னைக்கு வரைக்கும் எங்க அப்பா கூட ஜோடி போட்டுக்கிட்டு சுத்துறதை தவிர வேற என்ன தெரியும் உங்களுக்கு?
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.
எங்க அம்மா ஒரு இளிச்ச வாய், படிக்காத பட்டிக்காடா இருக்க போய் அவங்க வாழ்க்கையில பாதிய பங்கு போட்டுக்கிட்டீங்க. ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது.
அப்படி என்னம்மா உனக்கு என் மேல வெறுப்பு? உன்னை என் வயித்துல சுமந்து பெத்தெடுக்கலங்கிற குறைய தவிர உன் மேல பாசம் வச்சதுல நான் எந்த குறையுமே வைக்கலையே. என்ன அம்மானு கூப்பிடுறது உனக்கு கேவலமா இருந்ததுன்னா அப்படி கூப்பிட வேண்டாம். ஆனா நான் உன்னை எப்பவுமே என் மகளாத்தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
போதும், இந்த அம்மா பொண்ணு சென்டிமெண்ட் டயலாக்லாம் இங்க வேண்டாம். ஒரு அம்மா எப்படி இருக்கணும்னு எங்க அம்மா பார்த்து தெரிஞ்சுக்கோ. நீ எங்க அப்பாக்கு பொண்டாட்டி மட்டும்தான்.
மூடுறி வாயா. சின்னவங்க பெரியவங்க மரியாதை இல்லாம பேசுற என்ன அர்த்தம்?
பேசுவேம்மா, நான் அப்படித்தான் பேசுவேன். போதும், இவங்களால நான் பட்ட வேதனை போதும். இவங்களும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு பெற்றிருந்தா என்னோட கஷ்டம் தெரிஞ்சிருக்கும். புள்ளையே பெறாத ஒரு மலடிக்கு என்னோட வேதனை எப்படி தெரியும்?
நானும் ஒரு புள்ளைய பெத்தவதாம்மா. ஆனா ஆனா என் போராத காலம் அதை வளர்த்து பார்க்கத்தான் கொடுத்து வைக்கல.
யார பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க? நானும் அப்ப இருந்து பாத்துக்கிறேன், ரொம்ப ஓவரா இவங்களை ஏறி மிரிச்சு லொல்லு பண்ணிட்டு இருக்கேன். என்ன இப்ப ஊர்வலத்துல நடக்கா நடந்து போச்சு? அவராக சின்ன வீடு பெரிய வீடு ஏழு எட்டு வீடு வச்சு சீக்கிரட்டா ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த ஆள் முறைப்படி ரெண்டு பேர் கழுத்துல தாலி கட்டி கல்யாணம் பண்ணிருக்காரு. அந்த ஒரு ஸ்தானத்துக்காக நீ மரியாதை கொடுக்க வேண்டாம். எந்த குழந்தைக்கு அப்பனாருன்னு அம்மா சொல்லித்தான் தெரியும். இப்ப உங்ககிட்ட உங்க அப்பனாருன்னு கேட்டா பழச்சு அந்த ஆள் நீ கையை காட்டுவ. இவங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா யாரு சொல்ல பாக்கலாம். ஐயா சாமி மாம்சு, உங்களுக்காக இந்த மூணு லேடிஸ் கிட்ட நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். ஒன்னும் தெரியாத மாதிரி தலையை குத்திட்டு ஓரம் கட்டி நிக்கிறீங்களே. ஆ தெரியும் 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 தெரியும். அன்னைக்கு மனசுக்கு பிடிச்சவனுக்கு கல்யாணம் பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காக உங்க ஒக்கால, that means my மம்மிய குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வச்சு வருதான் நீங்க. அப்பவே உங்க புடிவாரம் தெரிஞ்சு போச்சு. ஆனா அது ஊர்வலத்துல சகஜம். ஆனா உங்க பொண்ணு விஷயம் அப்படி கிடையாது. ஆனா மாம்ச, இத்தனை வருஷமா அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணது போதும் மாம்ச. என்ன திருத்திட்டு முடிக்கிறீங்க? ஓஹோ, இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா? அன்னைக்கு கோயில நீங்கள் டாக்டர் பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அத தப்புதான் ஒட்டு கேட்டேன். ஏய், வாயை திறப்பா அடம் பிடிக்க கூடாது மாம்சே. இப்ப நீங்க பேச போறீங்களா இல்ல நான் பேசட்டுமா? வேண்டாப்பா, நானே சொல்லிடுறேன். சிவகாமி, பார்வதி, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிக்கணும். அதாவது பிரசவத்துக்காக உங்க ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரியில சேர்த்த மறுநாள் உங்க ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்துல குழந்தை பிறந்தது. அதுல சிவகாமிக்கு பிறந்தவ தான் இந்து, பார்வதிக்கு பிறந்தது ஆம்பளை குழந்தை. ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு பிறந்துருச்சுங்கிற சந்தோஷத்துல இருந்தப்போ பார்வதிக்கு பிறந்த ஆம்பளை குழந்தை பிறந்த மூணு மணி நேரத்துல செத்து போச்சு. பார்வதிக்கு இனிமே குழந்தையே பிறக்காது, ஆபரேஷன்ல கர்ப்பப்பை எடுத்துட்டோம் அப்படின்னு டாக்டருக்கு சொன்னதுனால சிவகாமிக்கு பிறந்த இந்து எடுத்து பார்வதி கிட்ட வச்சுட்டேன்.
மறுபடியும் கண்டிப்பா சிவகாமிக்கு குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கையில தான் அப்படி செஞ்சேன். ஆனா அதுக்கப்புறம் அவளுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. சிவகாமி குழந்தைய நினைச்சு ஏங்கும் போதெல்லாம் நான் துடியா துடிச்சிருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கு எந்த குறையும் வைக்க கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல தான் நான் அப்படி செஞ்சேன்.
ஏங்க எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லுவீங்களே, இந்த உண்மையை எங்க சொல்லல?
இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் மறைச்சதுனால தான் அதுக்கப்புறம் எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட நான் மறைக்கிறது இல்லை.
மாமா, என்ற மேல உனக்கு அம்புட்டு பாசமா? மாமா, ஊர் உலகத்துல பொண்டாட்டி மேல வச்சிருக்கிற பாசத்தை நான் பாத்திருக்கேன், கேட்டிருக்கேன். யாருமே வாங்கி கொடுக்க முடியாத ஒண்ண நீ என்கிட்ட கொடுத்து இத்தனை வருஷமா நான் பெக்காத புள்ளைக்கு என்ன நீ தாயாக்கி பாத்திருக்க. போதும் மாமா, போதும். இந்த ஒரு ஜென்மமே எனக்கு போதும். இந்த நிமிஷமே உன்ற காலில் விழுந்து செத்தாலும் நான் சந்தோஷமா சாவேன் மாமா.
ஆஹா ஆஹா மகனே, இந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு குழப்பம் வரும்னு கொக்கு மாதிரி காத்துட்டு இருந்தேன். கரெக்டா நடந்துருச்சு. பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரி.
அது நழுவிய வாயில விழுந்த மாதிரி.
லபக்குன்னு புடிச்சுக்க வண்டி ஏறு. டேய் வண்டி எடுடா. போற வழியில ஒரு கோயில்ல வச்சு தாலி கட்டிடுவான். எடுடா வண்டிய.
எனக்கு ஒண்ணும் இல்ல.
சிவகாமி, சிவகாமி, என்னாச்சு?
முகூர்த்தத்துக்கு நாளையாருது, சீக்கிரம் வாங்கோ.
ஆனா நீ முன்னாடி போய் நாங்க பின்னாடி வந்துட்டு இருக்கோம்.
டேய் ராமகிருஷ்ணா, என்னடா இது டையெல்லாம் அடிச்சுட்டு அடையாளமே கண்டுபிடிக்க முடியல என்னால.
சார், நான் ஒரு மருமகன் சார். மாமா பின்னாடி வராரு.
மாமாவா? டேய் ராமகிருஷ்ணா, இப்பவாவது அந்த சஸ்பென்ஸ் நான் உடைக்கலன்னா என் மண்டையை உடைஞ்சிடும் போல இருக்கு. அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசணும். ஆமா, இப்ப கல்யாணம் நடக்க போகுதே, அந்த பொண்ணுக்கு உங்க ரெண்டு பேர்ல யார் அம்மான்னு தெரியுமா?
எங்க பொண்ணுதான்.
My God, இந்த கர்லி
ஏன் கர்லி கலைஞ்சு போச்சா? டேய், முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, வாடா போலாம். தோண தோண பேசு வா.
ஓம் அக்னியே ஸ்வஹா அக்னி துவமேமா. மாப்பிள்ளை மாங்கல்ய தானம் பண்ணுக்கோ, முகூர்த்த நேரம் போயிட்டு இருக்கு. கட்டி மேளம் கட்டி மேளம். ஓம் மாங்கல்யம் தந்து நானேனா. பெரியாள் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சிவகாமி,
அம்மா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நீ சும்மா இரு. நான் பாத்துக்கிறேன், நான் பாக்குறேன் இரு. அம்மாடே, கண்ணு கண்ணு தர, என்ன பாரு. ஒண்ணு இல்ல, ஒண்ணுமே இல்ல. என்ன மாதிரி வேலை பண்ணிட்டடா படவா. டேய், கங்க்ராச்சுலேஷன்ஸ். குட் நியூஸ் தான்டா. கங்க்ராச்சுலேஷன்ஸ் யூஸ்வலா சொல்லலாம், ஆனா இந்த வயசுல சொல்லும் போது கொஞ்சம் அன்யூஷுவலா தான் இருக்கும். மடையா முழிக்காதே, நீ அப்பா ஆக போறடா. ஒன்ஸ் மோர் அப்பா ஆக போற.
ஏய் மாம்சே,
பெருசு ஜாக்கிங் போனா வயசாயிடுச்சுங்கிறீங்க, ஃபைட் பண்ணுனா வயசாயிடுச்சுங்கிறீங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் உங்களுக்கு வயசே ஆகாதா?
அதானே பெருசு ஆறு மாசமா திருந்தி இருக்கேன்னு பார்த்தா இல்ல, என்னமோ நடந்திருக்குன்னு சொல்ல வர்றப்பா.
என்னமோ நடக்குது, என்ன நடக்கு? அதான் நடந்திருக்கு.
அதானா?
அட கரலையும் கலைஞ்சிருக்கு பார்த்தேன் இல்லையா?
ஓ அதானா?
இப்ப ஹனிமூனுக்கு எந்த கப்பல் அனுப்புறதுன்னு தெரியலையே.
எல்லாரும் சேர்ந்து போக வேண்டியதா?
அவ நானு.
வேண்டாம்.